Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் செல்வனா ஒரு பெரிய நரி மீன் வெட்டுறாங்க, பார்க்கலாம். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் துண்டெல்லாம் வாங்கணுன்னா மண்டே மார்க்கெட்டில் காலையில் வந்தீங்கன்னா பார்த்து வாங்கலாம்.
உனக்கு என்ன பிடிக்க இல்லையா? நேற்று நாலு ரூபாய் அடிச்சு எடுக்க ஆ நாலு ரூபாய் நீ அடிச்சா முடியும்.
எங்க அடிச்சு?
இல்லை கேட்டா சொல்லுவாங்க, எங்க அடிச்சிட்டு
மூணு அடிக்கா மூணு போன் அடிச்சாங்க.
எங்க முடியல விதை முடியல.
ஆமா.
ஆ செய்ய முடியல.
ம்.
ஆ நேற்று கூப்பிட்டுருந்தா அப்படியே.
ம் நீ ஒன்று தான் அடிச்சதா?
ஆ நேற்று நம்ம ஒரு அனே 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 உடனே நேற்று ஒன்று நேற்று ஒன்று செஞ்சா நீ எதை அடிச்சா நீ?
எத்தனை நாள் முடிச்சு நீ? நீட்டி அதில் வேணும், நான் கட்டலாம்.
அப்பா
என்னது
பெரிய தலை இல்லை அது.
இப்போ இப்போ
எடுக்காட்டு கொத்தி கொத்தி எங்க நான் எடுத்தேன், எனக்கு தெரியும். மீனை குழம்பு ரெண்டு செய்தி
ஆ.
உங்களுக்கு நீ என்ன மீன் தருது?
இந்த ரெண்டும் அதோட அவங்களுக்கு முடிஞ்சு.
பிள்ளை பத்து ரூபா கொடுத்து விடியாண்ணா. ஆ ராதா தானே, ராதா ராதா புது பெண்ணு போகுது.
எங்க போறா?
இல்லை யாரும் இல்லை, கல்யாணம் இல்லை அங்கே வெளியூர்ல. ஒரு நேரத்து செல்லாட்டல ஜமிலாளுங்க வீட்டு அடுத்த வீடு எவ்வளோ ரூபா பிள்ளைகளுக்கு காடு இல்லை, இப்போ தான் காடு இல்லை, எல்லாரும் தான் காணும்.
ஜமிலா வர மாட்டாளே.
நம்ம அண்ணன் உப்பு தண்ணியை கொடுத்து வந்தவங்க அப்புறம் நமக்கு போகணும்.
அக்கா கொடுக்காத, நான் வந்த பிறகு என்ன இவங்க கொடுத்தாச்சு.
அதை கண் இல்லையா அவங்க நான் உனி.
ஆ நான் கொடுத்த.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மண்டே மார்க்கெட்டு போனீங்க, மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்குகிற மீனை இந்த செல்வனாட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா நமக்கு ஏற்றாப்புல வெட்டி தருவாங்க. சின்ன துண்டாட்டு கறி வைக்கிறது பொரிக்கிறதுக்கு எப்படி கேட்டாலும் வெட்டி தருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.